வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 65 சென்டில் தென்னந்தோப்புங்க. இந்த 1.65 பார்த்தீங்கன்னா எல்லாமே இளங்கன்னுங்க, நாட்டு தென்னை மரங்க. இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வயசு ஆச்சுங்க. இந்த 1.65 பார்த்தீங்கன்னா ஒரு 25 மரம் காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இதான் காப்பில் இருக்கிற மரங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் 25 தென்னை மரம் வந்துங்க காப்பில் இருக்குதுங்க. மீதி வந்து இளங்கன்னுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு வந்துடுங்க. இதான் கிணறுங்க, அதாவது சரி கூட்டுங்க. மொத்தம் 2 பேர்த்துக்கு இந்த கிணறு பார்த்தீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service ஒன்று இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக udumalaipettai யிலேருந்துங்க ஒரு 12 கிலோமீட்டரில் கோட்டமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக palladam udumalai main roadலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 4.8 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக 1 ஏக்கரா 65 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. இந்த இளங்கனுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வயசு பக்கம் ஆச்சுங்க. மண்ணும் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடசரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வரும் தென்னந்தோப்புங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வரும் தக்காளி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வீடு இருக்குதுங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்துங்க வாய்க்கால் இடத்த தான் நீங்கள் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 65 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போவுமே தீராதுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லா சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பு இருக்கிற ஏரியாங்க இந்த ஏரியாங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1.65ங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.